என் அன்பு குழந்தையே, நீ ஏன் அழுகிறாய்? உன் அழுகையை பார்க்கவா நான் உன்னை படைத்தேன்? எல்லோரும் மகிழ்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது உன் முகம் மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறது? என் தங்கமே, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய், கண் கலங்கி நிற்கிறாய். நீ எதிர்பார்க்கும் சூழல் அமையாததால் தவித்து கொண்டு இருக்கிறாய். என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் அதை தவறாக எடுத்து கொள்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். என் குழந்தையே, கவலைப்படாதே. யார் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களோ அவர்கள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது, மிக அருகில் வந்து விட்டது. எந்த சூழ்நிலையிலும் நீ உன் பாதையில் இருந்து வழி தவறி விலகிச் சென்று விடாதே. நீ எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு பாசம்தான் பெரியதென்று புரிய வைத்து உன்னிடம் நான் வரவழைப்பேன். உனக்கான நல்ல காலம் வெகு தூரத்தில் இல்லை, அருகில் வந்து விட்டது. வெற்றியாளர்கள் வரிசையில் உன்னை முதலிடத்தில் வைக்கப் போகிறேன். உனக்காக உன் பூஜையறையில் வந்து காத்திருக்கிறேன். என்னை வந்து பார். உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வந்திருக்கிறேன். இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறேன். தங்கமே, உன் அப்பா நான் உனக்காக வந்து விட்டேன். உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். உன் கஷ்டங்களை போக்கிவிட்டேன். இனி நீ நன்றாக இருப்பாய். என் பிள்ளைய என் மீது பக்தி செலுத்துகிறாய். பாசத்தோடு என்னை உன் மனதில் வைத்து இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சரியான நேரத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். நீ இழந்த வாழ்க்கை நிச்சயம் மீட்டு தருவேன். உன் கரங்களில் நிச்சயம் சேர்ப்பேன். நீ இழந்த வாழ்க்கையை நிச்சயம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பேன். என்னை நம்பு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ அழுததெல்லாம் போதும். உன் கேள்விக்கான பதில்கள் இதான் குழந்தையே. இதுவரை நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தையும் ஒவ்வொன்றாய் உன் கைகளில் வந்து சேரும். என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை என்றைக்கு நீ அப்பா என்று அழைத்தாயோ அன்றைக்கே உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நீ என் மீது கோபப்பட்டாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு வேண்டியதை அளிக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. என் அருள் பார்வை என்றும் உனக்கு உண்டு.
உன் கஷ்ட காலங்கள் முடிவுறும் நாள் வந்து விட்டது. உன் அப்பா கூறும் இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் ஏற்படும் வறுமை, கஷ்டங்கள் எல்லாவற்றில் இருந்தும் வெளிவர முடியாமல் தவித்து ஒரு சில நேரங்களில் மனதை தைரியமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீயும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன்னால் எதிலிருந்தும் வெளிவர முடியவில்லை. அதையே நினைத்து நினைத்து கஷ்டப்படுகிறாய். நீ எதையும் நினைத்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை. என் தங்கமே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு வரும் எவ்வித துன்பத்தை போக்கவே உன் அப்பா நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நாள் கூடிய விரைவில் வரத்தான் போகிறது. என் குழந்தையே, நீ இப்பொழுது படும் துன்பம் எனக்கு தெரிகிறது மகளே. ஆனால் இதுவே நிலையாகாது. ஒரு நாள் மாறும். என்னை தேடி வருவாய். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்பா. எல்லாவற்றிற்கும் நீங்கள்தான் காரணம் என்று என்னிடம் சொல்வாய். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று நம்பு. உன் கஷ்டங்களுக்கு காரணம் என்ன என்பதை யோசி. அந்த காரணத்தை சரி செய்ய முயற்சி செய். நான் உனக்கு எல்லாவற்றிற்கும் துணையாக உனக்கு வேண்டியவற்றை எல்லாம் நிறைவேற்றி வைப்பேன். நாம் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம், நம் அப்பா எதையும் நமக்கு சரியாக செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறாரே என்று நினைக்காதே. நீ ஆயிரம் கஷ்டங்களை தாங்கினாலும் உன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வளவும் செய்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை எதிர்பார்த்து வாழக்கூடாது என் குழந்தைகள். அதற்காகவே
உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இவ்வளவு கஷ்டங்கள். எதை செய்தாலும் தைரியமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்று செய். நீ துணிந்து செயல்படும் எவ்வித கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது சுலபமாக இருக்கும். நீ செல்லும் பாதை சரியானதாக இருந்தால் நான் உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அறிவுரை கூறி உன்னை வழி நடத்துவேன். அதனால் நீ தைரியமாக சொந்த காலில் நின்று முன்னேற கற்றுக்கொள். எதற்கும் பயப்படக்கூடாது. பயம்தான் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியாகிறது. பயப்படாமல் செய்யும் செயலை செய். நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தோல்வியில் முடியாது, வெற்றியில்தான் முடியும் என்பதை தெரிந்து கொள். தங்கமே, உன் அப்பா நான் இருக்கின்றேன்.
நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என்று நினைப்பது உன் வேலை. நல்லதை மட்டுமே நடக்க வைப்பது உன் அப்பாவான என் வேலை. இறைவன் கொடுக்க இருப்பதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்க இருப்பது யாராலும் கொடுக்க முடியாது என்று புரிந்து கொள். தங்கமே, உன் அப்பா உன்னை என்றும் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்கார வைத்து இருக்கிறேன். என் செல்லமே, வெற்றியை எப்படி அடைந்தோம் என்று யோசிப்பதை விட தோல்வியை எப்படி அடைந்தோம் என்பதை யோசி. பிறகு வெற்றி உன்னை தேடி வரும். வெற்றி என்பது அப்பொழுது மட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கும். தோல்வி என்பது கடைசி வரை மன உறுதியை கொடுத்து கொண்டே இருக்கும். தோல்வியை எப்படி தோற்கடிப்பது என்று முயற்சி செய்து பார். என் கண்மணியே, எல்லாவற்றையும் கடந்து வா. வெற்றி பெறும்போது வாழ்த்தும் உலகம் தோல்வி பெறும்போது இன்று இல்லை என்றால் நாளை ஜெயிப்பாய் என்று ஒரு ஆறுதல் சொல்ல எவரும் வரமாட்டார்கள். என் குழந்தையே, புரிகிறதா? எப்பொழுதும் சில மனிதர்கள் அதிகமாக புகழ்ந்தால் அவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்றால் உன்னை ஏமாற்றப் போகிறார் என்று அர்த்தம். நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும். என் பிள்ளைகள் முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமை என்றும் வெல்லாது. முடியாது என்பதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. எல்லாம் முடியும் என்று முயற்சி செய். எல்லாம் உன்னால் முடியும்.
தட்டி பறித்தவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதும் இல்லை. விட்டு கொடுத்து வாழ், நன்றாக இருப்பாய். ஒரு நாளும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு துரோகம் இழைக்காதே. கவலைகள் எப்பொழுது நமக்கு வெற்றி தருவதில்லை. ஓடிக்கொண்டே இரு, வெற்றியை தரும். முடியாது என்று உட்கார்ந்து சோர்ந்து விடாதே. முடியும் என்று ஓடு, எல்லாவற்றையும் ஜெயித்து காட்டுவாய். ஏமாளியாக இருக்காதே. உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அனுபவ படிப்பை உணரு. உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமாக இருக்கும். உன் அப்பாவின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீ நல்லதை மட்டுமே செய்வாய். உன் வாழ்வில் இனி எந்த சந்தோஷம் இல்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அந்த சந்தோஷம் உன் வாழ்வில் இனி வரப்போகின்றது. கவலைப்படாமல் இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?